அதுக்கு நீங்க அந்த சம்பவ அடுக்குகள்லாம் பார்க்குறப்ப, அது கொஞ்சம் அதுதான் வந்து நம்பகத்தன்மை ஏற்படாத மாரியே இருக்கு.
<laughs>
அது வந்து அதுக்கு திட்டமிட்டே நீங்க பண்றீங்களா அத? இல்ல இது இப்படி தான் வரணும். இத இந்த கேரக்டருக்கு இப்படி தான் காமிக்கணும்.
அப் அப்படிலாம் இல்லை, இது அப்படிலாம் இல்லை. கதைகள் வந்து இதில் வந்த கதைகள்லேயே வந்து சம்பவ இடங்கள், ஆளுமைகள், அது எல்லாருமே வந்து நிஜமாக இருப்பாங்க.
ஆ.
ஆனால் இது நல்லா இது நடந்தால் இந்த பிரச்சனை சால்வ் ஆகுமே, அல்லது இந்த பிரச்சனையை ஏன் கவனிக்கவே இல்லை அப்படின்ற இடத்துல தான் நான் வந்து Vizhiyan வரேன். மற்ற மற்றதெல்லாம் வந்து இதில் ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வந்து உண்மையான கேரக்டர்ஸ், நிஜமாலுமே இருக்கிற கேரக்டர்ஸ். அந்த இருபது டு முப்பது பர்சன்ட் தான் வந்து Vizhiyan இப்படி நல்லா இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றது அங்கே தான் Vizhiyan வர்றாரு.
ம். ம். அ இந்த தொகுப்புல பார்த்தீங்கன்னா, காலை உணவு பற்றி நீங்க சொல்லியிருப்பீங்க.
ஆமாம்
ஸோ அதில எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வந்து காலை உணவு திட்டத்த கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
இது வந்து உங்க சிறுகதைய படைக்கிறதுக்கு முன்னாடியே வந்துருது.
முன்னாடியே வந்தது முன்னாடியே வந்தது அது.
ம்.
இந்த கதை பெரியார் பெஞ்சில் வரும்போதே வந்து விட்டது, இந்த பிரச்சனை வந்து தீர்ந்து விட்டது அப்படின்ற இதோடு தான் வந்தது.
ம்.
இந்த கதை வந்து கிட்டத்தட்ட உண்மை சம்பவத்தை அடிப்படையில் ஜவ்வாது மலையில் நடந்த ஒரு ஆசிரியர் பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயத்தை ஒட்டி கொஞ்சம் அதில் வந்து நைன்டி பர்சன்ட் அதில் உண்மை தான். அந்த டீச்சர் வந்து என்கிட்ட சொல்லும்போது, நான் என்ன பண்ணுறது, என் பசங்க சாப்பிடாம வராங்களே, அந்த அந்த டீச்சருக்கே வந்து போதிய பொருளாதார வசதி இல்லை தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது அது செய்யும்போது தான் அப்போ தான் வந்து அது மீதியெல்லாம் இந்த மலைக்கே நான் வந்து இது பண்ணோன்றதெல்லாம் அங்கே வந்து Vizhiyan வந்து பேசுகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்.